ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை உடனுக்குடன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு பெரிய உதவியாக இருக்கும். இப்போ நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் பதினொன்று. கண் விழித்த யாழ்நிலா சுற்றுமுற்றும் பார்த்தாள். ஆலிவரம்பன் சோஃபாவில் அமர்ந்து யாரிடமோ பேசிக்கொண்டு இருந்தான். அவனை பார்த்ததும் நடந்த அனைத்தும் ஞாபகம் வந்தது. இவன் எதற்காக என்னை என் குடும்பத்தை மிரட்டி கல்யாணம் பண்ணி கொண்டான்? இப்ப வரை எனக்கு இதுதான் புரியலை. நான் இங்கேயே படுத்து தூங்கிட்டேனா? எங்கேயோ போன மாதிரி தோணுது என்றவள் எழுந்து அமரவும் திரும்பி பார்த்தவன், எழுந்துட்டியா? காஃபியா டீயா என்று கேட்க, குடித்தால் நன்றாகத்தான் இருக்கும் என்று காஃபி என்றாள். இன்டர்காமில் காஃபி சொன்னவன், குடிச்சிட்டு கிளம்பு, நாம ஊருக்கு போகணும் என்றான். வெண்ணிலா வீடு வந்ததும் அவள் கையில் இருந்த துணி துணிக்கடை பைகளை பார்த்த சாந்தி, என்னடி நீயும் ட்ரெஸ் வாங்கினியா என்று கேட்க, நான் இல்லைம்மா, அவர்தான் கல்யாணம் திடீர்னு ஆனதால் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் துணிமணி எடுக்க முடியலை, இப்போ எடுத்துக்குங்க என்றார். நான் வேண்டாம்னு எவ்வளவோ மறுத்தேன். ஒரு பார்வைதான் பார்த்தார். நான் பயந்து நடுங்கி போனேன். பாவம்மா யாழி, எப்படி தான் இவரை சமாளிக்க போகிறாளோ. ஆனால் இரண்டு பெரிய சூட்கேஸ் நிறைய விதவிதமான ட்ரெஸ்கள் எடுத்தேன். அவர் எதையும் பார்க்கலை, உடனே பில் போட்டு விட்டார். அப்பாவுக்கு, உங்களுக்கு, எனக்கு, கவிக்கு, என் மகனுக்கு மகளுக்கு, ஏன் என் வீட்டுக்காரருக்கு கூட எடுத்துக்க சொல்லி சொல்லிட்டார் என்று எடுத்த துணிகளை காட்ட, அக்கா எனக்கா இது என்று கவி ஆர்வமாக கேட்க, ஆமாடி, இந்த ட்ரெஸ் வேணும் என்று நீதானே ஆசைப்பட்டாய். யாழு உடனே உனக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்தாள். ஏண்டி இவ்வளவு விலை கொடுத்து இந்த ட்ரெஸ் வாங்கணுமா என்று சாந்தி கேட்க, அம்மா நீங்கள் இவளுக்கு எடுத்து கொடுக்க முடியாது, இப்படியாவது அனுபவித்துட்டு போறாளே என்று சொல்ல, என்னமோ போங்க, எனக்கு மனசே இதை கிடந்து அடிச்சுக்குது. யாழுவை அவர் எதுக்காக இப்படி பிடிவாதமாக கல்யாணம் பண்ணணும், அந்த கவலை தான் எங்களுக்கு என்றார் சாந்தி. அந்த நேரம் அத்தனை அத்தனை பேர் மனதிலும் இந்த எண்ணம்தான். உடனே அந்த இடமே சோகமானது. காரில் ஏறிய யாழ்நிலா புதிதாக வாங்கிய சுடிதார் போட்டு இருந்தாள். அழகாக இருந்தாள். வெண்ணிலா எப்பவுமே நன்றாக செலக்ட் செய்வாள். இப்போதும் பணம் பற்றிய கவலை இல்லாமல் எடுத்ததால் நல்ல அழகான தங்கைக்கு பொருத்தமாக பார்த்து பார்த்து தேர்வு செய்தது யாழ்நிலாவிற்கு ரொம்ப பிடித்திருந்தது. ஆ ஆலிவரம்பன் அவளை கவனமாக காரில் அவளை சுற்றி பெரிய குஷன் போன்ற அமைப்பால் உட்கார வைத்தான். ஏன் இது ஒரு மாதிரி இருக்கு என்று சொல்ல, கார் பயணம் உனக்கு ஒத்துக்குமான்னு தெரியல, அதுதான் ரொம்ப அதிர்வு இல்லாமல் இருக்கும் என்றுதான் இப்படி செய்ய சொன்னேன் என்றான். இவன் என்ன முட்டாளா? எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். ரெண்டு நாள் முன்பு கூட பிதுங்குற கூட்டத்தில் பல்லவனில் போனவன் தானே, இப்போ மட்டும் என்ன மாற்றம் என்று நினைத்தாலும் வாய் விட்டு சொல்லவில்லை. அதிகாலை வரவேண்டியவன் காலை ஆறு மணிக்குத்தான் ஊர் வந்து சேர்ந்தான். டவுனில் ஹோட்டலில் அறை எடுத்து தங்கினவன் குளித்து முடித்துவிட்டு தம்பிக்கு ஃபோன் செய்து காலை பத்து மணிக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துடு என்றான். என்னடா இது, மதியம் ரெண்டு மணி என்றார், இப்போ பத்து மணிக்கா என்று நினைத்தாலும் சரி என்றான். அப்படி சொல்லித்தான் அவனுக்கு பழக்கம். வந்தவுடன் நீ தூங்கு என்றான். அவளுக்கும் ஏனோ ரொம்ப அசதியாக இருந்தது. வரும்போதும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள். இப்போதும் நன்றாக தூக்கம் வர தூங்கினாள். சரியாக ஒன்பதரை மணிக்கு கிளம்பினார்கள். கிளம்பும் முன் சேலை கட்டிக்க என்றான். என்னது சேலையா? எனக்கு கட்ட தெரியாது என்றாள். இது என்னடா என்பது போல் இருந்தவன் ரிசப்ஷனில் இருந்த பெண்ணிடம் சென்று, என் மனைவிக்கு புடவை கட்ட தெரியாது, கொஞ்சம் உதவி பண்றீங்களா என்று கேட்க, அவனை அந்த ஊரில் நிறைய பேருக்கு நன்றாக தெரியும். எனவே உடனே வந்து உதவி செய்தாள் அந்த பெண். முதன் முதலாக யாழ்நிலா இன்றுதான் சேலை கட்டி இருந்தாள். அத்தனை அழகாக இருந்தாள். ஆனால் அவன் அவளை ஒரு முறை கூட திரும்பி பார்க்கலை. இயல்பா ஏதோ கல்லையும் மண்ணையும் பார்ப்பது போல்தான் பார்த்தான். என்னதான் திடீரென பிடி பிடிக்காமல் திருமணம் செய்தாலும் இப்ப இந்த நிமிடம் அவன் தன் கணவன் தன்னை பார்க்கணும் என்று அவளுக்கு தோன்றியது. அதில் தவறு இல்லை. மஞ்சள் கயிறு மேஜிக் என்பது இதுதானே. அவளை ஆர்வமாக பார்க்கலை அவன் என்று வருத்தம். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து இறங்கிய ஆலிவரம்பன், நீ காரிலேயே இரு, நான் வரும் வரை என்றவன் இறங்கி அலுவலகத்தின் உள்ளே போக அங்கே யுக யுகமித்திரன் இருந்தான். அங்கே உள்ள அதிகாரியிடம் எல்லாம் ரெடியா என்று கேட்க, ஆமாம் சார், இப்போ இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் ரெஜிஸ்டர் வந்துடுவார், உடனே உங்களது தான் முதலில் என்றார். அதே நேரம் உள்ளே வந்த ரெஜிஸ்ட்ரார், வாங்க சார் வாங்க என்றபடி தன் சீட்டில் அமர ஆலி வெளியே சென்று தன் காரை திறந்து யாழ்நிலாவை அழைத்து கொண்டு, நாம நம்ம கல்யாணத்தை இப்போ பதிவு பண்ண போகிறோம் என்றான். ஓகே என்றாள். இருவரும் ஒன்றாக பதிவு அலுவலகத்திற்குள் நுழைய அவர்களை பார்த்து அதிர்ந்து நின்றான் யுகமித்திரன். அவன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. தம்பியின் முகம் பார்த்தவன் போகும்போது அவன் முதுகில் தட்டி கொடுத்தான். அப்போதுதான் யுகமித்திரன் சுதாரித்து தன் அதிர்ச்சியை மறைத்து கொண்டான். பிறகு அவர்களின் திருமண முறைப்படி பதிவு செய்யப்பட்டது. திருமண புகைப்படம் இது காட்டப்பட்டது. அதை பார்த்த யுகமித்திரன் அதிர்ந்தான். சாதாரண சுடிதாரில் தான் அந்த பெண் இருந்தாள். அண்ணன் தாலி கட்டி இருக்கார். இவ்வளவு எளிமையாக திருமணம் நடத்த என்ன அவசரம்? அதுவும் இந்த பெண் ரொம்ப சின்ன வயசா தெரியுது. என்னதான் சேலை கட்டினாலும் சின்ன பெண் என்று நன்றாக தெரிந்தது.
பெண்ணும் மாப்பிள்ளையும் கையெழுத்து போட்ட பின் வெளியே வந்தார்கள். யுகா, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், நீ என்று கேட்க, நானும் வரேன் என்றான் யுகா. சரி வா என்று காரில் ஏறினான். யுகா வீட்டிற்கு சென்று பத்து நிமிடம் கழித்துத்தான் ஆலிவரம்பன் வந்தான். என்ன இது, அண்ணன் இவ்வளவு மெதுவாவா கார் ஓட்டுறாரு? அவர் மாதிரி வேகமாக யாரும் ஓட்ட முடியுமா? ஓட்டி பார்த்ததே இல்லை. அப்படிப்பட்டவர் இப்படி கட்ட வண்டியெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற அளவு மெதுவாக ஓட்டியிருக்கார் என்பதுதான் யுகாவிற்கு ஆச்சரியம். பெரிய கேட்டை திறந்து அவர்கள் உள்ளே சென்று காரை நிறுத்த ஆலிவரம்பன் காரில் இருந்து இறங்க அங்கே போர்ட்டிகோவில் பொற்கொடி ஆரத்தி தட்டுடன் நிற்க தம்பி சொல்லிவிட்டான் என்று தெரிந்தது. அழகம்மை வெளியே வரவே இல்லை. ஆலி காரை திறந்து வெளியே வா என்றான். யாழ்நிலா காரை விட்டு இறங்கி வர அவளை தன் அருகே நிற்க வைத்தவன் ஆரத்தி எடுமா என்றான். பொற்கொடி யாழ்நிலாவை ஆ என்று வாயை பிளந்தபடி பார்த்து கொண்டு இருந்தாள். ஏய் கொடி என்று யுகா அதட்டிய பின் சுதாரித்தவள் ஆரத்தி சுற்றினாள். ஆலி ஆலி அந்த தட்டில் ஒரு ஐநூறு ரூபாய் கட்டை வைத்தான். அவள் வாயெல்லாம் பல்லானது. வலது கால் எடுத்து வைத்து வா என்றான். அவளும் வர வீட்டிற்குள் சென்றார்கள். பொற்கொடி முதலில் பூஜை அறையில் விளக்கேற்றணும் வாங்க என்று அழைத்து போக அப்போதுதான் அழகம்மையின் குரல் இடியாக இறங்கியது. யாரும் பூஜை அறைக்குள்ள போகக்கூடாது. இன்னும் முப்பது நாள் கூட ஆகலை. இவன் ஒரு வருடம் சாமி கும்பிடவோ கோவிலுக்கு போவதோ கூடாது. நல்லா விளங்கிடும் வீடு. முத முதல்ல கல்யாணமாகி வீட்டிற்கு வரும் பெண் விளக்கேற்ற கூட முடியாது என்றால் அப்புறம் இந்த குடும்பம் உருப்பட்ட மாதிரி தான் என்றார். ஆளி அமைதியாக நீ வா என்றவன் மாடி ஏறி அறைக்கு சென்றான். அவன் பின்னாடியே யாழுவும் சென்றாள். அம்மா அப்படி பேசியது ஆலியை அசைக்க கூட இல்லை. ஆனால் யாழு அவள் பயந்து போனாள். யாரென்றே தெரியாவிட்டாலும் அவருடைய குரல் அந்த கம்பீரம் இவனைப் போலவே இருந்ததால் இவனோட அம்மா போல என்று சரியாக கணித்தாள். அறைக்குள் வந்தவன், நீ ட்ரெஸ் மாற்றிக்கொண்டு ரெஸ்டெடு, எனக்கு வேலை இருக்கு, வெளியே போறேன் என்று கிளம்பி கீழே வந்தவன், மருது காரில் இருக்கிற எல்லா பெட்டியையும் என் அறையில் கொண்டு போய் வை என்றவன் வேலை செய்யும் பெண்ணை அழைத்து ஜூஸ் கொண்டு போய் கொடுக்க சொன்னான். சரியான நேரத்தில் சாப்பாடு கொடுத்து விடுங்க, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம் என்றவன் தன் காரில் ஏறி கிளம்பி விட்டான். யுகமித்ரனை மனைவியும் அம்மாவும் அறைக்குள் இழுத்து சென்றவர்கள், என்னடா இது என்று அழகம்மை கேட்க, எனக்கு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் பார்த்தேன். என்கிட்ட கல்யாணம் பற்றி அண்ணன் சொல்லவே இல்லை. ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு வா என்று மட்டும்தான் சொன்னார். போன பின் தான் தெரியும் என்றான். இவள் யார் என்ன என்று கேட்க, தெரியலம்மா, அண்ணங்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும், நீங்களே கேளுங்க. என்னத்தடா கேட்க சொல்கிற? அவன் என்ன ஒன்றும் தெரியாதவனா? தம்பி செத்து பத்து நாள் தான் ஆகுது, இப்போ எவ இப்போ எவனாவது கல்யாணம் பண்ணுவானாடா?
இவன் தானே கொல்லி வச்சான். முப்பது நாள் கூட ஆகலை. நான் எத்தனை முறை சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்கடா பண்ணிக்கடா என்று. எத்தனை பொண்ணு பார்த்தேன். வேண்டாம் வேண்டான்னு சொன்னவன் இப்போ துக்கம் நடந்த வீட்டில் இப்படி யாரோ ஒருத்தையை இழுத்து கொண்டு வந்திருக்கிறானே, இது அடுக்குமா சொல்லு? நானே என் சின்ன மகனை வாரி கொடுத்துட்டு இருக்கேன். இவன் இப்படி ஒரு காரியம் பண்ணிவிட்டு வந்துட்டானே. ஊர் உலகம் என்ன பேசும்? நாலு பேர் மதிக்கிற மாதிரி இருக்கிறவன் இப்படி பண்ணலாமா? இந்த பெண்ணை பிடிச்சிருக்கு என்றால் ஒரு வருடம் கழித்து கழிந்த பிறகு என்கிட்ட சொன்னால் முறைப்படி திருமணம் பண்ணி வச்சிருப்பேனே. இவன் இப்படி துக்கம் நடந்த சுவடு மறையும் முன்னால இப்படி கல்யாணம் பண்ணலாமா? வீட்டிற்கு வாழ வந்தவள் விளக்கேற்ற கூட முடியாது. எப்படிப்பட்ட புண்ணியவதி பாரேன். இவன் நம்ம வீட்டுக்கு வரும்போதே இப்படி ஒரு சூழ்நிலையில் வர்றா. இவன் தான் ஏதோ புத்தி பிசகி திருமணம் பண்ணினால் இவளுக்கு தெரியாதா என்ன என்றார் கோபமாக.